ஹலோ ஹாய் மக்களே, நான் உங்கள் Arun chef. மலேசியாவில் கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 12:10 ஆகுதுங்க. ஊரில் ஒரு 9:40 ஆகும். நம்ம இன்றைக்கி என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம கூட படித்தவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ இருப்பாங்க, ஓகேவா? அவங்க சில பேர் நம்மளோட நல்லா சம்பாதிக்கலாம், சில பேர் நல்லா பிஸ்னஸ் பண்ணுவாங்க, சில பேர் கல்யாணம் ஆகிருக்கலாம், சில பேர் செட்டில் ஆகிருப்பாங்க. ஸோ உங்களை பார்த்து யாராவது கேட்டாங்கன்னா, நீ இன்னும் இவ்வளோ தான் சம்பாதிக்கிறியா, இன்னும் இவ்வளோ இப்படி இப்படி தான் இருக்கியா அப்படி யாராவது கேட்டாங்கன்னா, எதையும் பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுடைய கோல், உங்களுடைய குறிக்கோள் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்கணும். அதுக்கான எஃபர்ட் போடுங்க. எப்படி சொல்கிறதுன்னா, அந்த கோலும் குறிக்கோளும் மட்டுமே நினச்சி போங்க. ஏன்னா மற்றவங்க எவ்வளோ நாளும் என்ன வேணால் காதில் சொல்லலாம். எதையுமே யாரோடையும் கம்பேர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் யாரோடையும் கம்பேர் பண்ணிக்காதீங்க. நான் நான் தான். எனக்கான கோல் பெருசு. நான் அந்த இடத்த வந்து சேர்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அப்படி அந்த கான்செப்டோடு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஈஸியாக லைஃப்பில் முன்னுக்கு வரலாம். ஸோ இவன் இதை சொல்கிறான், எவன் எதை சொன்னாலும் எதையுமே காதில் எடுத்துக்காதீங்க. யாரோடையும் யாரையும் கம்பேர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் தனித்துவம்னு நினச்சிக்கோங்க. Bye, good night, you.